ஏண்டி சுந்தரா,
ஏய் அம்மா அண்ணன் வீட்டுல வேலையாக்குறம்மா.
என்னடி பண்ற? அரண்மனையை விட பேர்பட்ட வேலை என்ன வேலை?
என் ஆம்பியானுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஸ்டோருக்கு
ஏய், ஸ்டோருக்கு போயிட்டு
போயிட்டு பால் வாங்காந்து காப்பி டீ போட்டு குத்துக்கிறேம்மா.
நல்லா காய்ச்சி குத்திட்டு வாடி தட்சி முண்டா.
ஏம்மா
காபி டீ போட்டு கொடுக்குறேன்னு சொல்லலாம்.
ஓ குழந்தை ஒரு பக்கம் ஓல் ஓல்னு கத்துறான்,
பின்ன குழந்தை மாநாத்து அதுக்கு தான் ஆயிடுவான்.
அவனுக்கு பீஞ்சு வர போட்டு வரேன்.
ஏய், பாலும் பழமும் கொடுத்துட்டு வாடி, பழமும் கொடுத்துட்டு
பாலும் அத்தா ஒரு படி நெல்லு குத்தினா ஓரா கண்ணி பொங்கலிட்டேன். ஒரு கண்ணி பொங்கலிட்டேன். ஓரகண்ணி தாயாரையா ஓரவர்த்தி சவாலா. மூணு படி நெல்லு குத்தினா முத்தாலம்மா பொங்கலிட்டேன். முத்தாலம்மா பொங்கலிட்டேன். மாமா செல்ஸ் பண்ண. முத்தாலம்மா பொங்கலிட்டேன். முத்தாலம்மா தாயாரையா மூத்தாரு சவாலா. நாலு படி நெல்லு குத்தினா நாகாத்தம்மா பொங்கலிட்டேன். அம்மா விடாதாரு நாகாத்தம்மா தாயாரையா நாத்தனாரு
அங்க உட்காந்து அப்படியே கம்முனுக்கிறாங்க அவங்க.
அங்காளம்மா பொங்கலுக்கு அம்மா அங்காளம்மா தாயாரையா, அங்காளம்மா தாயாரையா. கால் படி நெல்லு குத்தி நான் காளியம்மா பொங்கலிட்ட, காளியம்மா பொங்கலிட்ட, காளியம்மா பொங்கலிட்ட, தாத்தா தாத்தா போயோ. காளியம்மா தாயாரே, என் கள்ள புருஷன் நான் வா மாமா.
தங்கச்சி.
ஆசையா போய் அந்த ஆள் மேல வீணும் பாரு, உள்ள கை விட்டு நோண்டாண்டா எப்பா,
அந்த ஆளுக்கு தெரியும் எனக்கு.
என்னால முடியாது.
அந்த ஆள் சும்மா வந்துருப்பா. உன்னை பார்த்த உடனே எப்படி இருந்துச்சா?
போனா போட்டோம்.
போட்டு நோடுறேன். வாமா தங்கச்சி, நல்லா இருக்கிறியா?
வா என்ன, வா என்ன, வா என்ன, வா என்ன.
நல்லா இருக்கிறியா?
டேய், என்ன பண்ணீங்க?
என்ன எங்க அண்ணன், நான் தங்கச்சி, எங்க அண்ணன் கிட்ட நான் போவாதான்.
ஏன்னா நான் வாமா தங்கச்சின்னு பாசத்தோட கட்டி வாரி அணைச்சேன்.
டேய், இவன் யாரு?
எங்க அண்ணன் தங்கச்சி, எங்க அண்ணன் கிட்ட நான் போகாத வேற யாரா போவாங்க?
நீ ரெண்டு பேரும்
ஏய் பாசமா வா தங்கச்சி, ரொம்ப நாள் வச்சு பார்த்தேன், அதான் கட்டி பிடிச்சி அணைச்சேன்.
யார் அவன்? டேய் பிள்ளைங்க பையா, என்னதான் அக்கா தங்கச்சி இருந்தா கூட பாசமா வந்து நகை நெட்டு வாங்கி கொடுக்கலாம், பொன் பொருளை வாங்கி கொடுக்கலாம். அத்தையாடா போய் பிடிச்சி கிடப்பாங்க.
அப்ப அஞ்சு பிடிக்க கூடாதா? ஓ
இன்னும் ரெண்டு வைக்கணும் உனக்கு.
என்ன என்ன நான் ஆச்சு, எங்க அண்ணன் ஆச்சு, உனக்கு நான் வாங்கி தின்ன பையன், வயசு பையன்.
நீங்க போங்கடி.
சொல்லுமா நீ.
ஏன்னா போனா போட்டோம்.
ஓ போட்டோம்.
காணாத செலூன் காணாத சீமையிலிருந்து வந்தனே.
ஏய் வந்த எப்போ வந்த?
எப்பமா வந்த? ஒரு வார்த்தை கேக்குறேடா பாவி.
எப்போ வந்த?
எப்ப முதல்ல எப்ப வந்த?
எப்பம்மா வந்த? ஆ
நான் சொன்ன பிறகு கேக்குறேன். உங்க வீட்டுல ஒரு மொச்ச கொட்டை வைப்பாங்களா?
ஏன் எதுக்கு?
ஒரு அவுத்திக்கிற படைப்பாங்களா?
என்னத்துக்கு?
ஏன்னா எங்க அண்ணி தாலி அறுத்தா கூட நீ நல்லா இருறா.
ஓ என்ன சொன்ன? தாலி அறுப்பாங்க நீ போடு.
ஏ பாண்டியா நல்லா போறா. என்னடா உங்க தான் ஜான்சிங் சார் பிடி பிடி
அது போடு அது போடு.
வந்துட்டான் பாடுறா கரண்ட்டுக்கு அம்மாட்டான்.
சொல்லுமா நீ.
போனா போட்டோம்.
ஏய்
மாரியாத்தா திருநான்னு ஊர்ல தமுக்கு போட்டாங்க.
ஏய் மாரியாத்த போய் திருடு வர மாரியம்மன் திருவிழா.
மாரியம்மன் திருவிழா நீ கட்டி கொடுக்கும் போது உங்க மச்சானுக்கு ஒரே கெட்ட பையன் கூட கிடையாது.
ஆ கிடையாது.
இப்ப என்ன தெரியுமா ஆச்சு?
என்னாச்சு?
காயிலனா கல்லு கடைக்கு போறோம், சாயங்காலம்னா சாரா கடைக்கு போறோம்.
கல் கடைக்கு, சாரா கடைக்கு போறான்.
மதியம் 12 மணி ஆகக்கூடாதுன்றான்.
ஆ
ஒயின் ஷாப் திறக்கிறாங்களே, அவன் போய் முன்ன திறந்துடுறான்டா பூ.
தந்துடுறான்.
பின்ன பின்ன இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தது?
ஆ யாரு?
யார் தெரியுமா?
ஆ
எல்லாம் அந்த ஊர் தலைவர் தானே கற்றுக் கொடுத்தாரு.
தலைவர் அதே வேலை தானா?
வேற என்ன வேலை?
டேய்
ஓ நோ, மாரியம்மன் திருவிழான்னு தமக்கு போட்டாங்க.
நான் ஐயா போறான் கத்து கொடுத்துருப்பான். நமக்கு போட்டாங்க.
எல்லார் வீட்லயும் கூழ் ஊத்துறாங்க, நம்ம வீட்லயும் ஊத்தாதுக்கு இது.
ஏய் ஆமா குடிகார நகரானே.
அதான் உங்க மச்சான் குடிகார நகர் மச்சான் மச்சான் போய் வெள்ளை வாங்க என்ன.
ஏய் வெள்ளம்.
அவன் நான்றான், நான் எவங்கிட்ட போவேன் வெள்ளத்துக்கு?
ஆ போய் கொட்ட சொல்றதுக்கு. ஆ அதுதான் கேட்ட உள்ளாட வைக்கிறதுக்கு.
வேற என்ன உள்ளாட உள்ளாட வைப்பாங்க பாரு. போய் விட்டார்.
ஏய்
என்னடா பிடி பிடி நீ கிடக்குறவன்.
ஏய் இன்னொரு என்னடா?
ஏன்னா போனா போட்டோம், போய்கிட்ட சொத்துக்கு வெள்ளை வாங்க அண்ணன்.
ஓ போட்டோம். சரி
நான் எங்க போறது அப்படின்னு அவனா குடிகார கம்யூனிட்டி ஆச்சே.
குடிகார நகரானே குட்டா கொடுத்தா குடிச்சு போடுறான் போய்.
ஏன்னா அப்பயே எங்க அம்மா சொன்னாங்க, நடு நட போ, களை வெட்ட போ, ஆனா அந்த ஏரி வேலைக்கு மட்டும் போவாதுறாங்க.
ஏய் ஏமா?
ஏன்னு கேளு, இருக்கிறதுலே கஷ்டமான வேலை 100 நாள் வேலை மட்டும்.
ஆ ஓ 100 நாள் பார்த்தா ரொம்ப கஷ்டமான வேலை. எப்படி எப்படி?
பின்ன பின்ன ஏன்னா இவங்க குத்துற குத்து அரைப்பாட்டு மண்ணு தேராது.
ஏய் நம்ம மண்ணு சேரல.
ஆனா அந்த எட்டு மரங்கள் அந்த பானால் அந்த பாண்டுக்கு பாரு, அது என்ன ஆச்சுன்ட்டு அது என்ன பாவம் மனுஷன் இது கீழே போட்டுக்கிறாங்க.
ஆ ஆமா பாவம் பண்ணுச்சோம். ஆ வச்சுக்கிறாங்க.
இவங்க சூத்து தூக்கி மேல வச்சுக்கிறாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் உட்கார்ல, 5 பேர் 10 பேர் கும்பலா வட்டமா உட்காந்துக்கிட்டு உக்காந்து கம்முன்னு இருந்தா கூட பரவாயில்ல.
ஆ கும்பலா உட்காந்துக்கிறாங்க வட்டமா. பரவாயில்ல.
இப்படி கிட்ட வாங்க, என்ன தெரியுமா பேசுறாங்க?
என்ன என்ன பேசுறாங்க?
ஏண்டி ஆண்டாளே, அந்த கிட்ட பேன் வேற பக்கத்துல கிட்ட வாடா. ஏண்டி ஆண்டாளே, அந்த எதிர்விட்டு கோயின் சாமிக்கிறானே அவன் முன்சாமி பொண்டாட்டி வச்சுங்கிறான் அடி.
ஆ ஆ தான் நடக்குது அங்க
அப்படின்னு பேனு பாக்குற வேலை தான். இது ஒண்ணு.
ஏய்
எனக்கு ராதிகா வீட்டுக்காரனா ரோதிகா வச்சுக்கிறான் அப்படின்னு பேனு கொடுத்தான் வேலை.
ஏன்னு குத்தத்தான் வேலை.
இதேதான் அந்த 100 நாள் வேலை.
ஏய் ஆ
ஏன்னா அப்படியே அந்த 100 நாள் வேலைக்கு போய் வந்து 500 ரூபாய் எத்தாந்து பிரமணிக்கு வச்சிருந்தேன்.
ஏய் ஆ வச்சிருந்தேன்.
வச்சிருந்தேனே.
ஆ ஓ
ஏன்னா வெள்ளம் வாங்கிறதுக்கு உன் மச்சான் கிட்ட எடுத்து கொடுத்தேன்.
எத்து கொடுத்தேன்.
நேரா வேலூருக்கு போனாண்டா 500 ரூபாய் எடுத்து நந்தேன்.
எத்துக்கினேன் நேரம் அந்தே போனாப்புல.
நடப்பயணம் வேலூர் போனோம்.
ஆ ஆ
100 ரூபாய்க்கு வெள்ளத்தை வாங்கினோம்.
100 ரூபாய்க்கு இருப்பு வச்சுக்கணும்.
400 ரூபாய் ஜோபில் இருப்பு வச்சுக்கணும். அந்த வெள்ளத்தை வாங்கி துண்டுல கட்டி தோல் மேல போட்டு நந்தே வரான்.
ஆ
திரும்பணும்.
நந்தே வரான் அங்கேருந்து.
வர வழியில ஒயின் ஷாப் பார்த்துட்டான்டா.
திரா திரா குடிக்காரனுக்கு புத்தி எங்கே போவோம்னா அங்கே தான் போவோம்.
ஏன்னா அங்கதான் போவோம். ஒயின் ஷாப் பார்த்துட்டான்.
ஏ 3 குவாட்ரு குடிச்சுட்டான்.
வர வழியில 3 குவார்டர் வாங்கினான். 3 குவார்டர் குடிச்சிட்டான். தன்னை மீறி போதை ஆகி போச்சு.
ஏய் அடங்க முடியல.
நட கூட முடியல. வந்தான் பாரு.
ம்
ஏன்னா இந்த பக்கம் வந்தான். இந்த பிச்சந்தல் ஏரிக்கார ஓரம் வந்தான் பாரு.
ஆ ஓ
நோ இப்பதான் ஏரி தூர்வாரி ஏரிக்கார மண்ணு மேல அந்த கொட்டி வச்சுக்கிறாங்க.
மண்ணு கொட்டி வச்சுக்கிறாங்க மேலே. ஆ ஏ
இவன் ஏரிக்கார ஓரமா வந்தானே, அந்த கட்டி மேல காலை வச்சான் போதில 2 பல்ட்டியா சிக்கி வந்தான்.
போதில்ல கே வந்து விட்டான்.
அந்த தோல் மேல இருக்கிற வெள்ளம் போய் அதானே வந்துச்சு.
வெந்து போச்சு.
வெள்ளத்தை நாய் பார்த்தா விடுமா?
விடுமா துண்ணு போச்சு.
ஒராண்டி எத்து புடிச்சு. ஏன்னா மணி 4 மணி ஆச்சு.
ஓ
பிசு பிசுன்னு மழை வந்துச்சு.
பிச்சு பிச்சுன்னு மழை பெய்யுது அப்பதான்.
மழை பெய்யுது.
ஆ அந்த மழை பெய்ய பெய்ய
பார்த்தா போதை தெரியுது இவனுக்கு. அப்பயே ஓ பெண்ணா பெண்ண நீ நல்ல புண்ணியப்பா சாமி.
ஆட்டம் முட்டு போச்சு. ஆட்டம் முட்டு போச்சு.
ஆட்டமும் விட்டு போச்சு.
ஆ ஓ என்னாச்சு?
ஏன்னா என்ன தெரியுமா ஆச்சு? உன் மச்சான் போதை தெரிஞ்சிச்சு.
ஆ
அந்த மயிலையும் அந்த வெள்ளத்தை தடவுறான்.
தடவுறான். எங்கடா இருக்குது தடவுறான்.
மணி 4 மணி. அதான் வெள்ளம் நாயத்துக்கு போச்சு.
ஆயிரத்துக்கு விட்டு எங்க இருக்காங்க?
அப்பதான் எந்த புண்ணியதியோ புண்ணியவானோ பச்சை பீ பேனு வச்சுக்கிறாங்க.
அப்படிதான் வந்து உட்காந்துருப்பாங்க.
ஆண்டானா இவன் என்ன பண்றான்?
ஏய் ஏ
இதான் நம்ம வாங்கி அந்த வெள்ளை மாட்டேங்குது, இது மழை வரவ இலையில ஆயிட்டு இருக்குது அப்படின்னு அந்த பீய வாரி துண்டுல கட்டி தோலை
வேலூர் வெள்ளம். ஆ வாரியா துண்டுல வச்சு முடிஞ்சு தோல்ல போட்டுக்கணும்.
தோல் மேல போட்டு வரான்.
ஏய்
ஏன்னா அந்த துண்டுல கட்டி எடுத்தாராண்டாயிரம் வர வழியில என் கதை எடுத்துக்கணும்.
ஓ ஆஹா ஆ
அப்படி புது பாலத்து பொண்ணு என்னைக்கு வந்து என் வீட்டுல காலை வச்சியோ அன்னைக்கே எல்லாம் உறவு அறுந்து போச்சுடி அப்படின்னு என் கதையை எடுத்துக்கணும்.
ஆ காலை வச்சியோ அந்து போச்சுடி அச்சினி வரவங்க கதையும் பேசிக்கினேன்.
நான் என்ன பண்றது?
ஆ ஆ எதுக்கு அதை கணக்கு கேட்பாங்களே அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுட்டான்.
ஏன்னா வந்தானே எதுக்குன்னு கேளு இந்த கேள்வி. குத்தம்பார் துட்டு மீதி கணக்கு. ஆமா அதுக்கு ஏன்னா வெள்ளம் வாங்காத இருக்கட்டும், எத்துமே நடுவுட்ல வெடின்றான்.
கதை வச்சுட்டு வரான் அவன். ஆ திரா திரா ஏன்னா மாரியம்மனுக்கு போடுற வெள்ளம் ஆச்சே.
நான் என்னத்த கண்டேன்? இது வெள்ளம் வாங்காட்டின்னு தான் நான் நினைச்சேன்.
ஆ
எத்து போய் நடுவுட்ல வச்சா தான் அந்த எடுத்து சாம்பிராணி போட்ட மாரி கம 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 கம
வாசனை அடிக்குது
ஒரே வாசனை.
ஒண்ணு.
ஏன்னா எத்து போய் வச்சுனேன்.
ஓ ஏ ஆ ஆ வச்சுட்டேன்.
மணி 12 மணி ஆச்சு. சோறு போட்டாடினா குழம்பு சோறு போட்டாந்து வச்சுட்டேன். குழம்பு ஊத்துறீன்னா காய்கனி இருந்தா தானே குழம்பு எடுத்து.
ஆ ஆம்பளை வாங்காத போடுறது என்ன இருக்கும் வீட்டில்.
நான் எவங்கிட்ட போவேன்? நான்
ஏய் எங்கே போய் வாங்கி வருவேன்னு சொல்லு.
இந்த கதை எடுத்துக்கினேன்.
ஆ ஆ வச்சேன்.
சரி தண்ணி மொண்டாடினா தண்ணி மோனாது வச்சிருந்தான். சால்ட்டை போட்டான்.
ஆ
தண்ணி ஊத்துனா குமுற பெஞ்சான்.
எல்லாம் பேஞ்சிட்டான்.
குமுற பெஞ்சிட்டான்.
ஆ
தொட்டுக்கிறதுக்கு ஏன்னா ஊறுகாக்குதாடின்னு கேட்டான்.
ஆ
நான் எங்க போவோம் ஊறுகாய்க்கு?
எங்க போவ நீ போய்?
ஏன்னா என்னன்றான், நீ நாடி ஊறுகாய் கொடுக்குது.
ஆ எங்க போன? ஆ.
நான் வாங்கி அந்த வேலூர் வெள்ளத்தை தாண்டி வச்சுக்கிட்டு நான் எத்தாந்து வச்சிட்டேன்.
நடு வீட்டுல இருக்கிற வெள்ளம் அதை எத்தாடி என்ன? ஏதாவது வச்சேன்.
வச்சேன் பாரு.
ஏய்.
ஏன்னா அந்த கஞ்சி ஒரு வாய் குடிக்கிறான், அந்த பீ ஒரு வாய் நக்கிறான்.
ஓ. ஆ.
கஞ்சி ஒரு வாய் குடிக்கிறான், அந்த பீ ஒரு வாய் நக்கிறான்.
குடிக்கிறான். நக்கிறான்.
அப்படியே மாத்தி மாத்தி பண்ணானே.
ஆ.
யாரா தேவடியா பையா
ஏய், யார சொல்ற?
மச்சான கைய மூந்து பாடுறான்னு.
அப்படி இல்லாட்டவா? ஏய்.
ஏன்னா மூந்து பார்த்தா அன்னியோட குடி விட்டா நல்லா இருக்கிறேனா.
ஆ. குடி விட்டா நல்ல மனுஷன். ஆ, சரி, அம்மா நல்லா வேலை செய்யற.
அம்மா புறப்படு புறப்படுற புறப்படுறா.
அம்மா பார்க்கணும், புறப்படு.